ஆனால் இப்போது எமோஷன்லாம் குறைஞ்சி ஒரு எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் பிடிக்குள்ளே நம்ம போயிட்டோம் கொஞ்சம் கொஞ்சமாக. நம்மன்னா என்னை சேர்த்து தான் சொல்கிறேன். தூங்குற வரைக்கும் ஃபோன் கையில் இருக்குது. காலையில் எழுந்திருக்கப்பயும் ஃபோனோடு தான் எழுந்திருக்கிறோம். பொங்கலுக்கான ஸ்டேட்டஸ் எல்லாத்தையும் ஃபோனில் தான் போடுறோம். Hello friends, welcome to Suja's sweet home. இன்றைக்கி நம்ம அதில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, சக்கரவள்ளி கிழங்கு வத்த குழம்பு, மிளகு ரசம், உருளைக்கிழங்கு பொரியல். இப்போ சக்கரவள்ளி கிழங்கு வத்த குழம்பு எப்படி பண்ணுறது பார்ப்போமா? ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டு வெந்தயம் செவக்கிற வரைக்கும் வதக்கணும். இப்போ வெந்தயம் இந்த மாதிரி செவந்தோடனே சாம்பார் பொடி மூணு ஸ்பூன் இந்த எண்ணெயிலேயே போட்டு சாம்பார் பொடி ஒரு அரை நிமிஷம் இதில் ரோஸ்ட் ஆகணும். அப்போ தான் வத்த குழம்பு வாசனையாக இருக்கும். இந்த ரோஸ்ட் ஆனோடனே சக்கரவள்ளி கிழங்கு போட்டு இதையும் வதக்கணும். வதங்கி ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு புளிச்சலத்தை ஊற்றணும். ஊற்றிட்டு கல் உப்பு இந்த அளவு போட்டுட்டு மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன், அவ்வளோதான். இது இப்போ ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சோன்னே இறக்க வேண்டியது தான். சக்கரவள்ளி கிழங்கு வெந்தோடனே இறக்க வேண்டியது தான். வத்த குழம்பு ரெடி. இதோ வத்த குழம்பு கொதிச்சுட்டுருக்கு. இந்த பக்கம் ரசம், ரசத்தில் புளிச்சோளம் கரைச்சிருக்கோம். மூணு தக்காளி நறுக்கி போட்டிருக்கேன். இப்போ ரசத்துக்கு மஞ்சள் பொடி, கல் உப்பு, பெருங்காயம் கடைசியில் தான் போடணும். போட்டு கொதிக்க விடுறோம். இப்போ இது மிளகு ஜீரக ரசம், அதனால் இந்த புளிச்சலம் கொதித்து மஞ்சப்பொடி வாசனை போனோன்னா மிளகு ஜீரக பொடியை போடணும்.
ஆமா, இதுக்கு இப்போ சாம்பார் பொடி வேண்டாமா?
ஆஹா, சாம்பார் பொடி வேண்டாம். மிளகு ஜீரகத்தை பொடி பண்ணி போட்டாலே போதும். பருப்பு ரசத்துக்கு தக்காளி ரசத்துக்கு தான் சாம்பார் பொடி, இதுக்கு சாம்பார் பொடி வேண்டாம். இப்போ பார்த்தேன்னா தீபாவளிங்கிறது பண்டிகை ஒரு நாளோட போயிடும். ஆனால் பொங்கல் அப்படி கிடையாது. போகிலேருந்தே நமக்கு பண்டிகை தான். போகி பண்டிகை, பொங்கல் பண்டிகை, மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், நாலு நாள். இன்றைக்கி காணும் பொங்கல். அந்த காலத்துலெல்லாம், அந்த காலம் நான் சொல்கிறது நான் ஸ்கூல் படிக்கிறப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி காணும் பொங்கல்னால் சொந்தக்காரா எல்லோரும் வந்துருப்பா ஆற்றுக்கு. நம்ம வந்து காத்தாலேயே இட்லி, புளி சாதம், லெமன் சாதம் அந்த மாதிரி கட்டிண்டு பக்கத்தில் இருக்கிற ஆத்தங்கரைக்கோ குளத்தங்கரைக்கோ போயிட்டு அங்கே உட்காந்து கதை பேசி பாட்டு பாடி கொண்டு போன சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக பொழுதை கழிச்சுட்டு ராத்திரி தான் வீட்டுக்கு வருவோம். வீட்டுக்கு வந்துட்டு அடுத்த நாள் காத்தால அவெல்லாம் ஊருக்கு கிளம்புவா. ஊருக்கு கிளம்புறப்ப சின்னவாள்லேருந்து பெரியவா வரைக்கும் எல்லோரும் அழுதுன்னு தான் கிளம்புவா. ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஒரு ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் என் குழந்தைகள் எல்லாமே கிராமத்துக்கு நாங்கள் பொங்கலுக்கு போயிட்டு வர்றப்ப, பாட்டி ஆற்றுலேருந்து வர்றப்ப என் குழந்தைகள் எல்லாமே பஸ்ஸில் அழுதுன்னு தான் வரும். அது பாட்டி தாத்தாக்காக அழறதா இல்லை அடுத்த நாள் ஸ்கூல் போகணுமேனு அழறதான்னு தெரியாது,
ஹோம் ஒர்க் செய்யாம இருக்கணுங்கிறதுக்காக கூட எழுதிருக்கலாம்.
அது தெரியல.
ம்.
ஆனால் வந்து அழுதுண்டு தான் வரும். அது வந்து ஒரு எமோஷன் ஃபில்டு வாழ்க்கையாக இருந்தது. ஆனால் இப்போது எமோஷன்லாம் குறைஞ்சி ஒரு எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் பிடிக்குள்ளே நம்ம போயிட்டோம் கொஞ்சம் கொஞ்சமாக. நம்மன்னா என்னை சேர்த்து தான் சொல்கிறேன். தூங்குற வரைக்கும் ஃபோன் கையில் இருக்குது. காலையில் எழுந்திருக்கப்பையும் ஃபோனோடு தான் எழுந்திருக்கிறோம். பொங்கலுக்கான ஸ்டேட்டஸ் எல்லாத்தையும் ஃபோனில் தான் போடுறோம். ஸ்டேட்டஸ்ன்னு சொன்னோன்னே ஞாபகம் வருது, அந்த காலத்தில் பொங்கல் வாழ்த்துன்னு ஒன்று இருக்கும். அது கார்டில் இருக்கும். அந்த கார்டில் பொங்கல் வாழ்த்து கார்டை வாங்க அதில் பிடிச்ச நடிகர் நடிகை ஃபோட்டோலாம் வரும். அதை வாங்கிறதுக்கு அப்படி பறப்போம். அது ஏதாவது ஒரு கடையில் தான் கிடைக்கும், அங்கே சொல்லி வச்சு வாங்குவோம். அப்படி சொல்லி வச்சு வாங்கி நமக்கு பிடிச்ச ஆக்டர்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு பிடிச்ச ஆக்டர்ஸ், அவளுக்கு எந்த ஆக்டர்ஸ் பிடிக்கிறதோ அதை வாங்கி அதில் பேர் எழுதி கொடுப்போம். சில பேர் போஸ்ட்லேயும் அனுப்புவோம். போஸ்ட்டில் அனுப்பினா எப்போ போஸ்ட்மேன் வருவார்னு வெயிட் பண்ணி வாங்கி பார்த்து அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட் அனுப்பின க்ரீட்டிங் கார்டுன்னு அது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். நான் ரொம்ப நாளைக்கு அதெல்லாம் வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட அஞ்சாவது ஆறாவது படிக்கிறதுலேருந்து அந்த மாதிரி க்ரீட்டிங் கார்டு சேர்த்து நான் வச்சுருந்தேன். என்னுடைய தோழிகள் எல்லாருக்கும் என்னுடைய க்ரீட்டிங் கார்டும் போகும். அவளும் அதை வச்சுருப்பான்னு நம்புகிறேன். ஆனால் இப்போ எங்கே போச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ரெண்டு வீடு மாறினதுனால எங்கே போச்சுன்னு தெரியல. இப்போ நாங்களும் சென்னைக்கு வந்து இந்த சிட்டி வாழ்க்கைக்கு அடாப்ட் ஆகி முப்பது வருஷம் ஆயிடுது. இருந்தாலும் இந்த மாதிரி பண்டிகை நேரத்தில் அந்த மாதிரி மெமரிஸ்லாம் வரும். இப்போ ஈஸியாக ஒரே ஸ்டேட்டஸில் அந்த பொங்கல் வாழ்த்தில் இருந்ததெல்லாம் ஒரே ஸ்டேட்டஸில் எல்லாரும் போட்டுறா இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்னு. அதில் ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் கிடையாது. அன்றைக்கி அந்த கார்டை பார்க்குறப்ப இருந்த எக்ஸைட்மெண்ட் இன்றைக்கி எனக்கு இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, இந்த ஸ்டேட்டஸை பார்க்குறதுல இல்லை. அதான் அன்றைக்கி எமோஷ்னல் ஃபில் லைஃபாக இருந்தது. இன்றைக்கி இப்படி எல்லாமே எலக்ட்ரானிக் எலக்ட்ரானிக் கேஜெட்ஸை நம்பின்னு ஆயிடுது. பொங்கல், தீபாவளி, பர்த்டே எல்லாமே ஃபோனில் பார்த்து, ஃபோனில் ஸ்டேட்டஸ் பார்த்து அப்படி போயின்னு இருக்கு லைஃப். இந்த ஒரு ரசத்தில் கருவேப்பிலை கொத்தமல்லி போட போகிறோம். நுரைச்சின்னு வந்துடுத்தோ கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு தாளிப்பு, அவ்வளோதான். கொத்தமல்லி போட்டோன்னா மூடிடணும். கொத்தமல்லி கருவேப்பிலை எசன்ஸ் உள்ளே இறங்கும், வாசனை போயிடும், அதனால மூடிடணும். கடுகு போட்டாச்சு, கடுகு வெடிச்சாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்கதை போடுறோம். இப்போ இதில் சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன் போடுறோம். இப்போ இதில் தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதுனால கல் உப்பு போடலாம். மஞ்சள் பொடி போடுறோம். இதில் இப்போ தண்ணி ஊற்றி வேக விட போகிறோம். ஒரு டம்ளர் தண்ணி. இப்போ இது ஒரு டென் மினிட்ஸ் வேகட்டும். ஒயிட் ரைஸ், சிகப்பரிசி சாதம், இது எனக்கு. வத்த குழம்பு, சக்கரவள்ளி கிழங்கு வத்த குழம்பு, மிளகு ரசம், இது கொஞ்சம் ரசம் எடுத்தாச்சு. உருளைக்கிழங்கு ரோஸ்ட், இது காலம்பரை வச்ச கொசு. இந்த கொஸ்து சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்டுக்கலாம், தொட்டுக்கலாம், கூட்டு மாதிரி தொட்டுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சே இந்த இது ஒரு சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லா இருக்கும். முக்கியமாக உப்புமாவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உப்புமாவே பிடிக்காதவா கூட இந்த உப்புமா கொசு பண்ணால் இந்த கொசுக்காக உப்புமாவை சாப்பிட்ருவா. இது உப்புமாவுக்கு ஒரு ரொம்ப நல்ல சைட் டிஷ். எல்லா டிஃபனுக்குமே இது ஒரு நல்ல சைட் டிஷ். அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.